திருப்பாவையோட பதினான்காம் நாள் பாசுரத்தை படிக்க போறாங்க. இந்த பதினான்காம் பாசுரம் எப்படிப்பட்ட பாசுரம் என்பதை காதுக்கு இனிமையாக கேட்டு தெரிந்து கொள்வோம். அதன் ஒரு விளக்கத்தையும் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடி கூரை வெண்பல் தவர் தவர், செங்கல் பொடி கூரை வெண்பல் தவர் தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரம் பாவாய், பங்கைய கண்ணானை பாடேலோரம் பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்துக்கான விளக்கத்தையும் சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும்.
தோழியே, இப்படி நீ தூங்கிட்டு இருக்கியே, உங்க வீட்டு புழக்கடை வாவியுள், வாவினா குளம், உங்க வீட்டு புழக்கடை தோட்டத்திலேயே செங்கழு நீர் மலர்ந்தாச்சு, ஆம்பல் கூம் கூம்பிடுச்சு. அதை வந்து ஒரு மலர் வந்து சந்திரன் வந்தா மலரும், செங்கழு நீர் சூரியன் வந்தா மலரும்.
செங்கழனின்னு சொல்லக்கூடிய தாமரையாக இருக்குமோ?
தாமரையே தான் அது.
ஆம்பல்னு சொல்லக்கூடியது அல்லி மலர்
அல்லி அல்லி வந்து சந்திரன் வந்தாதான் மலரும். இந்த வாய் கூம்பியாச்சு, அல்லி மூடியாச்சு, செங்கழு நீர் மலர்ந்தாச்சு, இன்னும் உனக்கு எழுந்திருக்க முடியல. அந்த டைம் எப்படியெல்லாம் சொல்றாங்கன்னு பாரு.
சொல்றாங்க. அதாவது ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு அங்க இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களையும் பறவை செடி கொடிகளையும் அதை வச்சுதான் அந்த ஆண்டாள் வந்து ஒவ்வொருத்தரையும் எழுப்பி கொண்டு போறதுக்கான அந்த முயற்சிகளை பண்றாங்க.
நம்மளுக்கு உலக விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒன்னொன்னா.
அதான் இப்ப எந்த அளவுக்கு அவங்க வந்து நுட்பமாக தொழில்நுட்பத்தோட, அதாவது தொழில்நுட்பம் சொல்லும்போது அறிவியல் சார்ந்து சொல்லுவோம்.
ஆமா,
அந்த அறிவியல் சார்ந்து அன்னைக்கே வந்து தொழில்நுட்பத்தோட அந்த ஆண்டாள் வந்து இந்த பாசுரங்களை ஏற்றிருக்காங்க. இந்த பாசுரங்கள் வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு ரொம்ப அற்புதமான பாசுரங்கள். நம்ம படிக்க படிக்க அந்த ஒரு விளக்கங்களும் அதெல்லாம் விளக்கம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் இந்த விளக்கத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நம்ம இந்த விளக்கங்களை எத்தனை பேர் சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நம்ம தான் இந்த விளக்கமும் பாட்டையும் சேர்த்து போடுறோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை பார்த்து இந்த அந்த திருப்பாவை பாடக்கூடியவங்க இந்த இதுக்கான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளோட நோக்கமும் கூட. அந்த குறை குறை சொல்லிடுங்க.
கரெக்டா பாமர மக்களுக்கும் போய் சேரணும்.
ஆ,
செங்கல் பொடி கூரை, அதை வச்ச கூரைனா பொடி, அதை வந்து நம்ம வெண்பல் தவர்த்தவர் அதை வச்சு சீக்கிரமா பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான். அவங்க எல்லாரும் கிளம்பி கோவிலுடைய ஒவ்வொருத்தர் சங்க ஊதுறதுக்கு ஒருத்தர் இருப்பார், மணி அடிக்க ஒருத்தர் இருப்பார். அவங்க எல்லாம் அவங்கவுங்க கடமையை செய்ய போயிட்டுருக்காங்க. தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான்னு நீ சொன்னியே, உங்களை உங் நான் வந்து எழுப்புறேன்னு சொல்லி நேற்று சொன்னியே, இப்போ நாங்கள் வந்து நீ இன்னும் எழுந்திருக்கலையே. எழுப்புவான் வாய் பேசும் நங்காய், நான் வந்து உங்களெல்லாம் எழுப்புறேன்னு நேற்று சொன்ன நங்கையே இன்னைக்கு எழுந்துரு.
அதுக்காக இந்த பாடலோட விளக்கம் ரொம்ப அற்புதமான விளக்கம்.
ஆமாம்.